ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் வைபுக்காக தான் சொல்கிறேன். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து பண்ணேன் ஆக்சுவலாக. அப்போ வந்து ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைன்றதுனால nalangu வச்சு விட்டேன். நலங்குன்னா யாருக்கு வச்சு விட்டேன்னா கல்யாணம் ஆகாத பொண்ணுக்கு வச்சு விட்டேன். அது வந்து என் நாத்தனாரே வந்து சின்ன பொண்ணு தான், அதனால் சொல்லிட்டு அவங்களுக்கு வச்சு விட்டேன். உங்களுக்கு வேறு யாராவது தெரிஞ்சால் கல்யாணம் ஆகாமல் இருந்தால் நீங்கள் அவங்களுக்கு வந்து சின்ன ஒன்றும் இல்லை, நம்மளால் முடிஞ்சது நலங்குன்னா காலில் அந்த மஞ்சள் தடவி குங்குமம் வைப்பாங்க. இல்லைன்னா குங்குமத்தையே வந்து மருதாணி மாதிரி போட்டு விடுவாங்க. இல்லை ஒரிஜினலாகவே உங்களுக்கு மருதாணி கிடச்சாலும் போட்டு விடுங்க. நான் வந்து குங்குமத்தை காலில் அதை குழச்சி காலில் மருதாணி போட்டு விடுவாங்கள்ல, அது மாதிரி இட்டு விட்டேன். சில பேர் இப்போ இருக்கிற மாடர்னில் வந்து யாரும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. பட் சில பேர்லாம் கண்டிப்பாக பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி பண்ணுங்கள். ஒரு வளையல் வேணால் ஒரு டஜன் வாங்கி கொடுங்க உங்களால் முடிஞ்சால். அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாத கன்னியா பொண்ணுன்னு சொல்லிட்டு எங்கள் இதில் பண்ணுவோம். நாங்கள் ஆக்சுவலாக nalangu பண்ணுவோம். எதுக்காக பார்த்துட்டு உங்களால் முடிஞ்சால் ஜாக்கெட் பிட்டு வச்சு கொடுங்க. எல்லாமே முடிஞ்சால் தான், இல்லைன்னா வெறும் நம்மள்ட்ட குங்குமம் கண்டிப்பாக இருக்கும். குங்குமத்தை வச்சு ஒரு பூ வச்சு கடவுள்கிட்ட வச்சு சாமி கும்பிட்டுட்டு, கடவுள் எங்கள் சாமி ரூம் இருக்கோ இல்லை சாமி உங்களுக்கு சாமி எங்கே கும்பிடுவீங்களோ அந்த இடத்துல ஒரு பலகை மாதிரி போட்டாலும் சரி, இல்லைன்னா ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு அது மேலே பலகை போட்டாலும் சரி, இல்லைன்னா அது மேலே ஏதாவது துணியை போட்டு கோலம் போட்டுட்டு அது மேலே துணியை போட்டுட்டு உட்கார வைங்க அந்த பொண்ணை. வச்சுட்டு கையில் nalangu இட்டுட்டு நெத்திலையும் வச்சுட்டு தலையில் பூ வச்சுட்டு வாழைப்பழமோ வெத்தலையோ அது எதுவுமே வந்து எல்லாமே முக்கியமாக நம்ம குங்குமம் வச்சா கூட போதும். குங்குமம் பூவும் இருந்தால் கூட போதும். வளையல் போட்டு விடுங்க. முடிஞ்சால் வளையல் வாங்கி போட்டு விடுங்க. சும்மா ஒரு டஜன் வாங்கி என் கையில் 6 இந்த கையில் 6ன்னு சொல்லிட்டு அது மாதிரி பண்ணுங்கள். ஸோ இது வந்து நான் பண்ணேன் ஆக்சுவலாக ஆடி மாதம் பண்ணேன் வெள்ளிக்கிழமை. உங்களுக்கு இல்லைன்னா ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை இல்லை ஏதாவது செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லி இது வந்து கன்னியா பொண்ணுக்கு பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு முடிஞ்சால் பண்ணுங்கள். நான் வந்து ஆக்சுவலாக இது எனக்கு வந்து வளைகாப்பு, அம்மனுக்கு வளைகாப்புன்னு வெள்ளிக்கிழமை பண்ணேன், ஆடிப்பூரம் வெள்ளிக்கு. நீங்கள் ஏதாவது நார்மலாக வெள்ளிக்கிழமை பண்ணாலும் கூட ஓகே தான். நீங்கள் யூடியூப்பை பார்த்து வளைகாப்பு எப்படி பண்ணணும் அம்மனுக்கு வந்து வளையலை கட்டி தேங்காவை வந்து நம்ம மாசமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். வயிற்றுல வச்சுக்கிட்டு கீழே ஹஸ்பண்ட் இருப்பாங்க. ஹஸ்பண்ட் இருந்தாலும் ஓகே, இல்லைன்னா ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போயிட்டாங்கல்ல இல்லைன்னா கூட வீட்டில் இல்லாத டைம்லனா கூட நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் சாமியை நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நான் ஹஸ்பண்ட் நமஸ்காரம் பண்ணிக்கிட்டேன். பண்ணிவிட்டு இதெல்லாம் பண்ணேன். நீங்கள் வேணால் அதை பண்ணி பாருங்கள். வளைகாப்பு அம்மனுக்கு வளைகாப்புன்னு சொல்லி போட்டு பாருங்கள், யூடியூப்பில் கண்டிப்பாக வரும். இதெல்லாம் நான் இது ரெண்டுமே நான் பண்ணேன் ஆக்சுவலாக. வளையல் வந்து நான் சாமிக்கும் வாங்கி கொடுத்தேன், ஒரு கன்னியா பொண்ணுக்கும் வளையல் வாங்கி கொடுத்து அவங்கள போட்டுக்க சொன்னேன். அவங்க ஒரு நம்பிக்கைக்காக தான், ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும், அவங்களும் வந்து கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க, ஒரு சந்தோஷம் கிடைக்கும், அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நம்ம எதுவும் வச்சு கொடுக்க போகிறதில்ல, ஆனால் அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம சுற்றி நம்மளை பாசிட்டிவிட்டியாக வச்சுக்கணும். அதேமாதிரி நம்ம திங்க் பண்ணுறதும் வந்து நமக்கு கண்டிப்பாக குழந்தை இருக்கும் அப்படின்னு, சரி இதை இந்த நமக்கு இதெல்லாம் நமக்கு இல்லை, நமக்கு கண்டிப்பாக குழந்தை இருக்கும் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா நம்ம குழந்தை இல்லாதப்போ தான் நமக்கு இந்த குறை இருக்கோ, நமக்கு கட்டி இருக்கோ, இல்லைன்னா நமக்கு எண்டோமெட்ரியோசிஸ் இருக்கோ, நமக்கு வேறு ஏதோ பிரச்சனை இருக்குது போல இருக்குது, நம்ம கருமுட்டை சரியாக வளராது போல இருக்குது அப்படின்னு சொல்லி திங்க் பண்ண தோணும். அந்த மாதிரி எல்லாருக்குமே தோணும் தான், அது கன்சீவ் ஆகுற வரைக்கும் தோணும் தான். ஒன்று மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, இப்போ எல்லாருக்குமே லேட் ஆகுது. ஸோ வந்து நமக்கும் கண்டிப்பாக கன்சீவ் ஆகுன்ற ஒரு நம்பிக்கை வச்சுக்கோங்க. உங்களால் காசு விஷயமா நம்ம காசு வச்சு தான் நம்ம பண்ணணுங்கிறது எதுவுமே கிடையாது. வெள்ளிக்கிழமை வீட்டிலேயே வந்து ஏதோ அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை விளக்கேற்றிக்கோங்க. நான் வந்து கடவுள் நம்பிக்கையை வந்து உங்கள்கிட்ட திணிக்கலை, உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க, அவ்வளோதான்.